சிவன் செய்ய திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கற்பகாம்பாளுன கபாலீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று கோட்புலி நாயனார் குருபூசை மற்றும் கலிய நாயனாருக்கும் இன்றே குருபூசை. இருவரும் இன்று ஆடி கேட்டை நட்சத்திரத்தில் எல்லா பெருமான் திருவடியை அடைந்தார்கள். அதாவது அவங்க இரண்டரை கலந்தாங்க, உடல் போடாத முக்தி அடைஞ்சாங்க. அவங்க இந்த உலகத்தில் அவர்கள் உடல் போடவில்லை, அப்படியே சோதியா பெருமான் திருவடியை அடைஞ்சாங்க. அதனால தான் அவர்கள் நாயன்மார்கள். கலிய நாயனார் திருவொற்றியூரில் அவதாரம் செய்தாருங்க. அவர் பெருமானுக்கு தினமும் விளக்கிடும் தொண்டை செய்தார். வறுமை வந்தது, விளக்கிட முடியவில்லை. தன் உதிரத்தை கொண்டே விளக்கு ஏற்றினார். அதனால் எல்லாம் வல்ல பெருமான் அவருடைய அன்பை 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 உவர்ந்து தன் திருவடியில் சேர்த்து கொண்டார். கோட்புலி நாயனார் என்ன செய்தார் தெரியுமா? உறவினர்கள், அதாவது பெருமானுக்கு படைக்கும் திருவமுது நெல்லை உறவினர்கள் எடுத்து விட்டார்கள் என்று உறவினர்கள் அனைவர் அனைவரையும் வெட்டி வீழ்த்தினார். ஒரு குழந்தைங்க, அந்த குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த குழந்தை கூட அந்த நெல்லி உண்ட அரிசியை உண்ண உணவை உண்ட பாலை குடித்திருக்கும் அல்லவா, அதனால் அந்த குழந்தையை கூட வெட்ட முயன்றாருங்க. அப்போதாங்க பெருமான் வெளிப்பட்டார். வெளிப்பட்டு தடுத்தார். வெட்டியவர்கள் எல்லாமே எல்லாரும் அவர் கோட்புலி நாயனார் வெட்டியவர்கள் எல்லாமே பெருமான் திருவடி அடைந்தார்கள். அதுபோல பெருமானுக்கு உரியதை எடுத்து உறவினர்கள் எடுத்தார்கள் என்பதற்காக உறவினர்கள் என்று பார்க்காமல் கூட நீதியோடு நின்றாருங்க. அதனால் கோட்புலி நாயனார் பெருமான் திருவடியில் இரண்டர கலந்தார். கோட்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.